சாதி ஒழியாது, சாதி ஒழியாது, ஒழியாது, ஒழியாது. இதுதான் நான் சொல்கிறது காரணம். அப்படி காதல் பண்ணி நம்ம பண்ணுறது காட்டியும் நம்ம பெற்றோர்கள் சொல்கிறத பிடிக்கலையா, அம்மா எங்கள் வீட்டில் எங்களுக்கு சம்மதம் பண்ணல, உங்கள் வீட்டில் சம்மதம் பண்ணுறாங்களா, உங்கள் வீட்லேயும் சம்மதம் இல்லை, அப்போ விட்டுட்டு நீங்கள் ஒரு அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு அப்படியே போங்கப்பா. இன்னைக்கு காதல் பண்ண விதாயம் அதிகமாக செத்து கிடைக்கும். என்னத்தை நான் சொல்கிறது, இதை வேற சொல்லிவிட்டோம்னா அதுக்கு மேலே அதுலேயே எவனாலும் ஒருத்தங்க அம்மாட்டு ஓடுறான். நான் வந்து என் பிள்ளைய வளர்க்குறது எப்படி வளர்க்குறேன்னு தெரியுமா? எல்லாத்தையும் வந்து அண்ணனாவும் மாமாவோ மச்சானாவோ பழகு, அதுதான் உனக்கு நல்லது அப்படின்னு நான் சொல்லி வளர்த்துக்கிட்டு இருக்கியா. ஆமாம், அக்கா தங்கச்சியாக பழகு, அம்மாவா பழகு. அது கஷ்டத்தை சொல்லுங்கள். உங்கள் பிள்ளைகிட்ட நீங்கள் கஷ்டப்படுறத சொல்லுங்கள். நம்ம கஷ்டப்படுறோம், நம்ம பிள்ளைனால நல்லா இருக்கட்டும்னு நினைக்காதீங்க. பெற்றோர்கள் ஃபஸ்ட்டு வந்து உங்கள் பிள்ளைகிட்ட நான் கஷ்டப்படுறேன்டா, மரம் வெட்டி உன்னை படிக்க வைக்கிறேன்டா, பார்த்துக்கடா அப்படின்னு கஷ்டத்தை சொல்லுங்கள். நீங்கள் கஷ்டம் கொடுக்காம பணத்தை கொடுக்க கொடுக்க அவன் பைக்கு சாராயம் அது எங்கள் அப்பா நல்லா இருக்காரு, எங்கள் அம்மா அப்படி நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லி வளர்த்ததுனால தான் இன்றைக்கி அந்த கஷ்டம் தெரியாமல் இருக்குது. என் மைண்டெல்லாம் நான் வாட்டர் சர்வீஸ் பண்ணுறதுனால இன்றைக்கி நான் பெருமைக்காண்டி சொல்லலையா, நான் வாட்டர் சர்வீஸ் பண்ணும்போது உட்கார்றா நின்று உட்கார்றா அப்படின்பா, பார்க்கும்போது அவன் கண்ணு கலங்குறியான். இன்னைக்கு ஒழுக்கமாக வளர்த்துருக்கேன்னு எனக்கு ஒரு நானாக பெருமைப்படுகிறேன். மற்றவங்க சொல்கிறதெல்லாம் நான் கேட்க மாட்டேன். என் மையன் என்னை பார்த்து கஷ்டப்பட்டு இன்றைக்கி அவன் ஒரு நல்லா படிச்சுக்கிட்டு நல்லா ஒரு நீட்டாக இருக்கானா, காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கானா, அதுலேயே எனக்கு சந்தோஷம், அது போதும். ஏன்னா நம்ம கஷ்டத்தை காட்டணும் பிள்ளைகிட்ட. அதனால் என்னடா பேசிக்கிட்டே இருந்தால் பேசிக்கிட்டே இருக்கலாம். பெற்றோர்களை பாருங்கள், அவ்வளோதான் சொல்லுவேன். பெற்ற தாயும் தகப்பனையும் பாருங்கள், வேறு ஒன்றுமே இல்லை. எனக்கு அந்த பையன் இறந்ததெல்லாம் ரொம்ப வருத்தம். ஆத்மா சாந்தி அடையட்டும்னு நான் இறைவனை எல்லாம் உள்ள இறைவனை வேண்டிக்கிறேன். vanakkamda mapla, தேனியிலேருந்து.